நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், தேங்காய் பருப்பு ஆடா வந்திருக்குங்க. அதாவது தேங்காய் நம்மளுக்கு தேவைப்படுதுங்க. அதனால் வச்சுக்கோங்களேன், ஆர்கானிக் முறையில் நம்ம எண்ணெய் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாதுங்க. அதாவது கெமிக்கல் போடாமல் தேங்காய் பருப்பு சொல்கிறது முத்தின தேங்காயை உடச்சி அதை காய வச்சு பருப்பாக்கி நம்ம அதை ஆட வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இப்போ அந்த மிஷினுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இதாங்க தேங்காய் பருப்பு தெரியுதுங்களா? பாருங்கள் தேங்காய் பருப்பு. அங்கே பாருங்கள், அங்கே ஆடிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். தேங்காய் பருப்பு மிஷின் தள்ளிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அங்கே பாருங்கள், அந்த ஐயா வந்து தள்ளிட்டு இருக்கிறாரு, உள்ள மிஷின் தள்ளிட்டு இருக்கிறாரு பருப்பு. இங்கே பாருங்கள், இது வந்து புண்ணாக்குங்க. அதாவது தேங்காய் புண்ணாக்கு சொல்லுவாங்க. அங்கே பாருங்கள், கீழே எண்ணெய் ஊற்றுது பார்த்தீங்களா? இதாங்க பாருங்கள், இப்படி தாங்க எண்ணெய் நம்ம தயாரிக்கிறது. எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணுறது கிடையாது. சொல்கிறது எந்த வாசனைக்காக எதுவும் பண்ண கிடையாது. சும்மா ஆர்கானிக் முறையில் நம்ம தயாரிக்கிறது. இதுக்கு முடிக்கு போட்டிங்கன்னா நல்லா வாசனை அடிக்கும், நல்லாயிருக்கும், எந்த ப்ராப்ளமும் வராது. பாருங்கள், அது முடிஞ்சுங்களா? பாருங்கள், இந்த பருப்பு இருக்குது பாருங்கள். இந்த பருப்பு தூக்கி கொட்டுவாங்க ஐயா. பாருங்கள், தூக்கி போ தூக்குறாரு பாருங்கள், தூக்கி கொட்ட போகிறாரு பாருங்கள். இங்கே பாருங்க, கொட்டிட்டாரு பாருங்கள். அது வச்சுட்டுக்கிறாரு. தள்ளுற தள்ள போகிற கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளுவாங்க. பாருங்கள், கீழே பாருங்கள், அது புண்ணாக்கு. அதை நம்ம புண்ணாக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஆட்டுக்கு மாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அது நல்லாயிருக்கும். அங்கே பாருங்கள், அந்த குச்சி எது, அந்த கம்பு எதுக்குன்னு வச்சுக்கோங்க, ஏதோ மாட்டிச்சுன்னா அது உள்ளே விட்டு அந்த இதுக்குள்ளே விட்டு குத்துவாங்க. இங்கே பாருங்கள், கீழே பாருங்கள், எண்ணெய் வந்துட்டு இருக்கு பாருங்கள், தேங்காய் எண்ணெய். அதை பாருங்கள், இங்கே பாருங்கள், தெரியுது பார்த்தீங்களா? அந்த பக்கெட்டில் தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? அதாங்க சுத்தமான தேங்காய் எண்ணெய்ங்க, எந்த கெமிக்கலுமே கிடையாதுங்க. நம்ம ஏதோ வாசனைக்காக அந்த திருவதாமல் பயன்படுத்துவோம் அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. இது வந்து சொல்கிறது வில்லேஜில் இப்படி தான் பண்ணுவோம், இப்படி தான் இப்படி தான் தேங்காய் எண்ணெயும் தயாரிக்குவாங்க. அதாவது நம்ம டவுனில் நீங்கள் வாங்குற மாதிரி டப்பாவில் அதாவது ஃபில்டர் பண்ணி அதாவது சொல்கிறது வாசனைக்காக அந்த ஏதோ ஒரு கெமிக்கலும் கலக்க மாட்டாங்க. நாம் ஏதோ நல்லதுக்கு வீடியோ எடுத்து போட்டால் வச்சுக்கோங்க, நீங்கள் லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேரும் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஃபாலோவும் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது பாருங்க, நம்ம போடுறது ஃபுல்லாகவே ஆர்கானிக் தான். நம்ம மக்களுக்கு என்ன தேவையோ அதுதான் போட போகிறோம் நம்ம. அதாங்க நானும் போட்டிருக்கிறேன் பார்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் எப்படி ஆடிட்டு எப்படி ஆடுறாங்க, அது எப்படி நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே பாருங்கள், இதே மரச்செக்கு எண்ணெயும் இருக்குது நம்ம. பட் ஆனால் மிஷின் நம்ம ஆட வந்திருக்கோம். நமக்கு மரச்செக்கு எண்ணெய் ஆடணும்னா நம்ம பல கிலோமீட்டர் கடந்து போகணும். ஆனால் பட் நமக்கு இப்போ என்ன தேவையோ அதுதான் ஒன்று தாங்க. எல்லாமே அதுதாங்க. மரச்செக்கு ஆடினாலையும் அது நல்ல அதே எண்ணெய் தான், தேங்காய் எண்ணெய் தான் கிடைக்க போகுது. மிஷின் ஆடினா அதுதான் அதே தான் தேங்காய் எண்ணெய் கிடைக்க போகுது. ஆனால் பட் என்னென்னா அது கெமிக்கல் எதுவும் கலக்க போகிறது கிடையாது. இதுலேயும் கெமிக்கல் எதுவும் கலக்க போகிறது கிடையாது. எல்லாம் ஒன்றே ஒரே சேம் தான். இங்கே பாருங்கள், எண்ணெய் ஊற்றுது பாருங்கள். இப்போ பதினஞ்சு கிலோ பருப்புங்க. அது பதினஞ்சு கிலோ போட்டிருக்கு. அது எத்தனை லிட்டர் எண்ணெய் வரும்னு தெரியாது நமக்கு. பதினஞ்சு கிலோ போட்டால் ஒரு எட்டு லிட்டரு, ஒரு ஆறு லிட்டரு வரும். எனக்கு அது எனக்குடைய கருத்து கணிப்பு அப்படி தான் வரும். இங்கே பாருங்கள். ஆனால் இவங்களுக்கு இதுதான் ஒர்க்குங்க. இந்த ஒர்க்கை தான் இவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த பருப்பு ஆடுறது, இந்த மாவு மில்லு, அதாவது பாருங்கள், இந்த கம்பு கேழ்வரகு ஆடுறது, அப்புறம் அந்த நெல் அரைக்கிற மிஷினு எல்லாமே இவங்க வச்சுருக்கிறாங்க. இவங்களுக்கு இதுதான் தொழில். இங்கே பாருங்கள், இதை விட்டால் எதுவும் கிடையாது. இங்கே பாருங்கள், பாருங்க இன்னும் கொஞ்சம் இருக்குது, இன்னும் பருப்பு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, ஆடிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். பக்கெட் நிறைய பார்த்துக்கோங்க. நான் கணக்குப்படி பார்த்தேன் எட்டு லிட்டர் எண்ணெய் வரணும் பார்த்தா பார்த்தலாம் அஞ்சு லிட்டர் எண்ணெய் கூட வராது கட்டுக்கு போலங்க. என்ன வச்சுக்கோங்க, பருப்பு நல்லா காயணுங்க. பருப்பு எந்த அளவுக்கு நம்ம காய போகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு எண்ணெய் கொஞ்சம் நல்லா எப்படி சொல்கிறது வாசனையாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும் எண்ணெய், தேங்காய் எண்ணெய். பாருங்க ஐயா பார்த்து பாருங்கள், பாருங்க தள்ளிட்டு இருக்கிறாரு, பாரு தள்ளிட்டு இருக்கிறாரு. அது கொஞ்சமாக தள்ளி முடிக்கணுங்க. பாருங்க கடைசியா இன்னும் அந்த மட்டியெல்லாம் பாருங்கள், புண்ணாக்கு பார்த்தீங்களா கீழே உழுது பார்த்தீங்களா, அது தூக்கி இன்னொரு டைம் ஆட்டுவாங்க. அது முடி மேலே இருக்கிற பருப்பு முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே பாருங்க அந்த அக்கா பாருங்க தள்ளுறாங்க பார்த்தீங்களா. இங்கே பாருங்க அந்த எண்ணெய் பருப்புலாம் தள்ளுறாங்க பாருங்க, புண்ணாக்கெலாம். அங்கே பாருங்க, இங்கே பாருங்க இப்போ எண்ணெய் ஆடி பருப்பு காலியாக போயிடுச்சு பாருங்க. இப்போ அந்த புண்ணாக்கு எடுத்து கொட்டுவாங்க. இன்னொரு டைம் அதை இன்னொரு டைம் ஆட்டுவாங்க. ஏதோ மாட்டிச்சு போல், ஐயா குதிராரு போல். இங்கே பாருங்க. ஆனால் எங்களுக்கு நல்லா தெரியலைங்க, ஏன் இப்படி நண்பர்கள் நீங்கள் இப்படி இருக்கீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. பாருங்க புண்ணாக்கு தூக்கி போட சொல்கிறாரு. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, கொட்டிட்டு உங்களுக்கு அப்படியே ரன்னிங் வரேன். இங்கே பாருங்க கீழே அந்த புண்ணாக்கு தூக்கி மேலே கொட்டிட்டேன். அங்கே பாருங்க மறுபடியும் தள்ளிட்டு இருக்கிறாரு பாருங்க. எது எதுக்கும் நீங்கள் லைக் பண்ணுறீங்க, என்ன சொல்கிறது, ஷேர் பண்ணிட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இதுக்கெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க, எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம ஆர்கானிக் முறையை தான் போட்டுருக்குறோம், விவசாயத்தை பற்றி தான் போட்டுருக்குறோம். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சொல்கிறீங்களா? என்ன மாதிரி சொல்கிறது, இளைஞர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, எத்தனையோ கோடிக்கான மக்கள்லாம் இருக்கிறாங்க. ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு ஃபாலோ பண்ணிங்கன்னா நாங்கள் நாங்களும் எங்களுடைய நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஊக்கத்துவம் தான் எங்களை எங்களுக்கு அடுத்தான வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். மறக்காமல் அதை இது பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இயற்கையான முறையில் எண்ணெய் ஆடிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அதாவது எந்த இதுவும் கிடையாது பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு நேச்சுரலாக நம்ம என்ன போடுறோமோ அந்த எண்ணெய் நமக்கு கிடைக்கும். நம்ம எந்த கெமிக்கலும் நம்ம போட மாட்டோம். இந்த எண்ணெய் நீங்கள் எத்தனை நாளும் வச்சுனாலும் கெட்டு போகாது எண்ணெய். நம்ம சமையல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது நம்ம இந்த முட்டி வலி, கால் வலிக்கெல்லாம் நம்ம எதுவுமே வராது, நல்லா இருக்கும் பார்த்துக்கலாம் யூஸ் பண்ணும்போது எண்ணெய். இங்கே பாருங்க, இப்போ அந்த அக்காவும் அந்த ஐயாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதுதான் தொழில், வேறு எதுவும் கிடையாது. இதை நம்பி தான் அவங்க குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் எண்ணெய் ஆடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வரணும். ஏன்னா எங்கள் வில்லேஜில் அப்படிலாம் பக்கம் பக்கமே கடைலாம் எதுவும் கிடையாது. என்னங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தள்ளி தான் வரணும். இங்கே பாருங்க, அந்த பொண்ணாக்க வெளியே தள்ளுது பாருங்க. நாங்கள் இது வந்து ஆட்டுக்கு மாட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். ஏன்னா ஆடு மாடு நல்லா விரும்பி சாப்பிடுங்க. இங்கே பாருங்க, பாருங்க எண்ணெய் வந்துச்சு பாருங்க. பாருங்க எண்ணெய் பாருங்க, பக்கெட்டுக்கு பாருங்க நிறைஞ்சி பாருங்க. பாருங்க எண்ணெய் தேங்காய் பாருங்க.
எனக்கு என்னடி எனக்கு
எண்ணெய் கணக்கு கேட்குறாங்க அந்த அக்கா. இந்த எண்ணெய் கணக்கு இங்கே இருக்குது. எண்ணெய் கணக்கு கொடுக்க போகிறோம். எண்ணெய் கணை வந்து ஃபில் பண்ணிடுவாங்க, இதில் ஊற்றி கொடுத்துருவாங்க. அக்கா இந்தாங்கக்கா. இங்கே பாருங்க, இப்போ இந்த எண்ணெய் கணை அந்த அக்கா ஊற்றி தருவாங்க அதில் எண்ணெயில். அதில் இங்கே பாருங்க, இப்போ வடிகட்டி அவங்களும் ஊற்றி ஊற்றுருவாங்க எண்ணெயை. இங்கே பாருங்க, வடிகட்டிட்டாங்களா, இப்போ எண்ணெய் அதில் ஊற்ற போகிறாங்க. ஏன்னா அதில் திப்பிலாம் இருக்கும் பார்த்துக்கோங்க. நமக்கு சுத்தமான எண்ணெயை வடிகட்டி நம்மளுக்கு ஊற்றி விட்ருவாங்க. அதை திப்பி நிறையா இதெல்லாம் இருக்கும், அப்படியே ஊற்றி ஊற்றுருவாங்க. நமக்கு அதை ஃபில்டர் பண்ணி கொடுத்துருவாங்க, நல்லாயிருக்கும் அது எண்ணெய். பாருங்கள், எண்ணெய் கீழே ஊற்றுறாங்களா, அங்கே பாருங்க. இதாங்க சுத்தமான தேங்காய் எண்ணெய்ங்க, எந்த கெமிக்கலுமே கிடையாது. இதாங்க அவ்வளோ. அது மறுபடியும் அந்த மேலே ஒரு மட்டியை தூக்கி அதில் இதில் போட்டுருவாங்க. மேலே அந்த இதில் போட்டு மறுபடியும் தள்ளி எண்ணெய் இது பண்ணிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். டாட்டா பாபாய்.